அடிக்கடி உங்களுக்கு கனவு வருதா? அதுவும் இப்படி கனவு வந்தால் எல்லாம் போச்சு. மனிதனாக பிறந்த எல்லோருக்குமே மிகவும் முக்கியமான ஒன்று தூக்கம். தூக்கம் சரியாக இல்லை என்றால் எல்லா நோய்களும் நம் உடம்பில் தானாகவே வந்துவிடும். சரியாக நாம் ஒன்று நாளைக்கு ஆறு மணி நேரமாவது கண்டிப்பாக தூங்க வேண்டும். இல்லையென்றால் கண்வலி, சோர்வு என்று பல பிரச்சனைகள் வரும். தூங்கும்போது நமக்கு கண்டிப்பாக கனவு வரும். ஒரு சில பேருக்கு வருவதற்கு அரிது. ஆனால் முக்காவாசி பேருக்கு கனவு கண்டிப்பாக வரும். நாம் எதை நினைத்து கொண்டு படுக்கிறோமோ அதுவே நமக்கு பலவிதமான கனவுகளாக வரும். கனவுகள் வருவதால் நமக்கு நன்மையா தீமையா என்று பார்ப்போம். கனவுகள் எவ்வாறு உருவாகின்றன? தூக்கத்தின் போது நமது அன்றாட அனுபவங்களையும் உணர்ச்சிகளையும் மறுசீரமைக்க மூளை முயற்சிக்கிறது. உதாரணமாக, ஒரு நபரின் அன்றாட வாழ்க்கையின் மகிழ்ச்சியான மற்றும் கடினமான அனுபவங்கள் கனவுகளில் வெளிப்படுகின்றன. சில கனவுகள் நமக்கு மிகவும் தெளிவாக இருக்கும். அவற்றில் நாம் காணும் காட்சிகள், நாம் கேட்கும் ஒலிகள், நாம் அனுபவிக்கும் சூழல்கள் யதார்த்தத்திற்கு நெருக்கமாக உள்ளன. மறுபுறம் சில கனவுகள் தெளிவற்றவை மற்றும் புரிந்து கொள்ள முடியாதவை. இந்த தெளிவற்ற கனவுகளுக்கு பின்னால் அச்சங்களும் ஏமாற்றங்களும் மறைந்துள்ளன. கெட்ட கனவுகள். பயத்தில் இருந்து கனவுகள் பிறக்கின்றன. குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் கனவுகளை அனுபவிக்கிறார்கள். பயத்தை தவிர இவை நம் தன்னம்பிக்கையையும் உணர்ச்சிகளையும் பாதிக்கின்றன. உதாரணமாக, யாராவது தங்கள் பயத்தை கனவுகளின் வடிவத்தில் அனுபவிக்கலாம். பயம் மட்டுமின்றி இவற்றால் ஏற்படும் மன உளைச்சலையும் திறம்பட கையாள வேண்டும். ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி தியானம் மற்றும் தளர்வு நுட்பங்கள் கனவுகளை குறைக்க உதவும். உளவியல் ரீதியாக நம் கனவுகள் நம் எண்ணங்கள், ஆசைகள் மற்றும் அச்சங்களை வெளிப்படுத்துகின்றன என்று சிலர் நம்புகிறார்கள். இந்த கோட்பாடு பிராய்டின் புகழ்பெற்ற உளவியலாளரின் கருத்துடன் ஒத்துப்போகிறது. பிராய்ட் தனது கனவுகளின் விளக்கம் என்ற புத்தகத்தில் கனவுகள் மூலம் நமது ஆசைகளையும் மறைந்திருக்கும் உணர்ச்சிகளையும் புரிந்து கொள்ள முடியும் என்று கூறுகிறார். உதாரணமாக, ஒருவர் உயர் பதவியை பெற விரும்பினால் அந்த ஊக்கத்தை பற்றி கனவு காண்பார்கள். உத்வேகத்துக்கான கனவுகளின் முக்கியத்துவம். பல பிரபலங்கள் தங்கள் கனவுகளால் ஈர்க்கப்படுகிறார்கள். உதாரணமாக, பாடகர் பால் மெக்கார்ட்னி தனது புகழ்பெற்ற பாடலான நேற்று என்கிற பாடலை பாட ஒரு கனவால் ஈர்க்கப்பட்டதாக கூறியுள்ளார். மேலும் கனவுகள் டானிஷ் விஞ்ஞானி நீல்ஸ் போரின் அணு கட்டமைப்பின் முக்கிய கண்டுபிடிப்புக்கு ஊக்கமளித்தன. விஞ்ஞானிகளின் கருத்து. பல விஞ்ஞானிகள் கனவுகள் பற்றி பல்வேறு கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். சிலர் கனவுகள் மூளையின் இயல்பான செயல் என்றும் அதற்கு சிறப்பு அர்த்தம் எதுவும் இருக்காது என்றும் நினைக்கிறார்கள். மூளை ஓய்வில் இருக்கும்போது நினைவுகளை மறுசீரமைப்பதில் கனவுகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன என்று மற்றவர்கள் நம்புகிறார்கள். அதனால் நம் மூளையை எப்படி வைத்திருக்கிறோமோ அதை பொறுத்துதான், நம் தூக்கத்தை பொறுத்துதான் நம்முடைய கனவு அமைகிறது. அதனால் நம் மூளையையும் மனதையும் அமைதியாக வைத்து கொண்டாலே நம் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.